அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் சேனல், உங்கள் அன்பு கவிஞர் நாதன் ரகுநாதன். நமது தமிழ் உலக மைய சேனலில் அலைபேசி கவியரங்கம். இன்றைய கவியரங்கம் டாக்டர் கலைஞர் என்ற தலைப்பில் கவி நா. மாரிமுத்து அவர்கள் கவிதை வாசிக்கின்றார்.
வணக்கம். தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கத்திற்கு நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கம். மேலும் இன்றைக்கு டாக்டர் கலைஞர் என்கின்ற தலைப்பிலே ஒரு நல்லதொரு கவிதை கேட்டிருக்கிறீர்கள். கலைஞருக்கு ஓர் கவிதை தலைப்பே. சங்கத்தமிழில் சத்தமிட்டு முத்தமிழில் முழக்கமிட்டு சாதனை பல செய்துவிட்டு சுதந்திர பறவை போல சுற்றி வந்த தலைவருக்கு சோதனை வந்ததையா அவரை சுற்றி நின்ற நண்பர்களாலே. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்ச வீசி எறிந்தவர் பல பேர் உண்டு. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்ச வீசி எறிந்தவர் பல பேர் உண்டு. இந்த நிலையிலும் கலக்கமில்லாமல் எட்டி உதைத்தார் அவர் இடுப்பின் மேலே. எட்டி உதைத்தீர் அவர் இடுப்பின் மேலே. எட்ட விழுந்தார் இதயம் நொறுங்க. செந்தமிழ்நாட்டின் சாக்கரட்டீசே, நீர் செல்லும் வழியில் நாங்களும் வருவோம். செந்தமிழ்நாட்டின் சாக்கரட்டீசே, நீர் செல்லும் வழியில் நாங்களும் வருவோம். சிறுத்தை புலிகளுக்கு அஞ்சவும் மாட்டோம். சிறுத்தை புலிகளுக்கு அஞ்சவும் மாட்டோம். சிங்கம் போல நடந்திடுவோமே, சிங்கம் போல நடந்திடுவோமே. கலை உலகின் நக்கீரரே, கலைஞர் என்றும் தலைவரன்றோ. கலை உலகின் நக்கீரனே, கலைஞர் என்றும் தலைவரன்றோ. கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை என்றும் மீறாதெங்கள் தலைவர். கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை என்றும் மீறாதெங்கள் தலைவர். புதுமை செய்யும் கொள்கையுடனே தமிழ் உலகம் என்றும் படைத்திடுவோம். புது தமிழ் உலகம் என்றும் படைத்திடுவோம் என்று கூறி கவிதையை நாதன் ரகுநாதன் அவர்களுடைய தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கத்திற்கு சமர்ப்பிக்கிறேன். கவி நா. மாரிமுத்து, திருமுருகன் பூண்டி, திருப்பூர். நன்றி, வணக்கம்.